தம்பி வேண்டாம் தாருமோடா குமரவேல் சங்கர். நான் தான் கெஞ்சினேன் உந்தனை நான் குமரவேல் சங்கர். நான் தான் கெஞ்சினேன் உந்தனை நான் குமரவேல் சங்கர்.
நான் தான் கெஞ்சினேன் உந்தனை நான் குமரவேல் சங்கர்.
நீயாம் மிஞ்சிட வேண்டாமோடா குமரவேல் சங்கர்.
நீதான் மிஞ்சிட வேண்டாமாடா குமரவேல் சங்கர்.
நீதான் மிஞ்சிட வேண்டாமோடா குமரவேல் சங்கர்.
நீதான் மிஞ்சிட வேண்டாமாடா குமரவேல் சங்கர்.
தம்பி கோபப்படுத்தலையா? காரியம் செய்ய சொல்லிவிட்டாய். வேண்டாம், நிறுத்து.
அண்ணா,
அது தெரிஞ்சிடணும் தம்பி கோபப்படுத்தலையா?
இந்த பாதகன் நம்ம தங்கையார் கடலில் வந்திருக்கான். என் மகளுக்கு கொலையிட வந்து மன்னா, இவன் செத்தான்
தம்பி கோபப்படுத்தலையா? இதோ நார்மாரியை எங்கே இருந்து நான் சொல்வதை கவனி.
நான் சொல்வதை கவனி. என்னது?
தம்பி என்ன மாதிரி இருக்க, என்ன புத்தி கொண்டாயோடா.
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 தம்பி ஏக்குமோ வையகத்து குமரவேல் சங்கர்.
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 தம்பி சின்னஞ்சேறு வயது திருபிள்ள புத்தினாலே.
தம்பி சின்னஞ்சிறு வயதில் திருவில்ல புத்தினாலே.
தம்பி சின்னஞ்சேறு வயது திருபிள்ள புத்தினாலே.
தம்பி சின்னஞ்சிறு வயதில் திருவில்ல புத்தினாலே.
நீதான் இரவு மண்ணாலே சொன்னேன் குமரவேல் சங்கர்.
நீதான் இரவு மண்ணாலே சொன்னேன் குமரவேல் சங்கர்.
நீதான் இரவு மண்ணாலே சொன்னேன் குமரவேல் சங்கர்.
நீதான் இரவு மண்ணாலே சொன்னேன்.
தம்பி தட்டான குன்றமான சதிரம்பாகுமோடா.
தம்பி தட்டான குன்றமான சதிரம்பாகுமோடா.
தம்பி தட்டான குன்றமான சதிரம்பாகுமோடா.
தம்பி தட்டான குன்றமான சதிரம்பாகுமோடா.
தம்பே கொல்லனா கொன்றமானால் கோத்திரம்பாலாகுமோடா. தம்பே கொல்லனா கொன்றமானால் கோத்திரம்பாலாகுமோடா. தம்பே கொல்லனா கொன்றமானால் கோத்திரம்பாலாகுமோடா. தம்பே கொல்லனா கொன்றமானால் கோத்திரம்பாலாகுமோடா. தம்பி கோபம் என்ன வேலை நீ சென்று விட்டாய்?
சொல்லுங்கண்ணா. அண்ணா.
தட்டானை கொன்றமானால் சாஸ்திரம் பாழாகிவிடும்.
ஆ
கொல்லனை கொன்றமானால் நம் கோத்திரம் பாழாகிவிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் தட்டானை எங்கே இருந்து எங்கே போக வந்தான் என்று அவன் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் தம்பி கோபம் தெரியும். அப்ப ஆச்சாரியார, நீ யார், எங்கே இருந்து வந்த என்று தெரிய வேண்டும் ஆச்சாரியார.
என்னங்க உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? இவர் யாரு?
இவன் என் தம்பி கோபம் சின்ன, அவருக்கு அதிகமா கோபம் வரும்.
ரொம்ப கோவம் வருது.
வீட்டுல எல்லாம் அடி பயங்கரமா விடுவான். அதனால நீ எங்க இருந்து எங்க வந்தானே அதை ஃபர்ஸ்ட் தெளிவா சொல்லுப்பா.
சாமி ஆண்டவரே, ஒரு படி ஏறி இருந்தால் யமபதி தான் செய்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
சாமி ஆண்டவரே, நான் சிவலோக
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் மேற்கே இருந்து தெற்கூடம் திருக்கூடம் நான் ஒரு மரக்கால் அடித்துக் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாட்டுக்கோட்டை வந்தவுடன் பொழுதோ இறங்கிவிட்டது. அதனால் நான் ஒரு ராத்திரி 10 நாளைக்கு மட்டும் நம்ம அரண்மனையில் தங்கிவிட்டு போகிறேன்.
ஆ ஆ ஆ
இதோ இந்த மரக்காலை உங்களிடம் தருகிறேன்.
தம்பி, இந்த ஆச்சாரி தெரிவிக்கிறதை பார்த்தாயா?
சொல்லுங்கண்ணா. இருந்தாலும் தெரிவித்து கேளுங்களேன்.
ஆ தெரிவிக்கணுமாப்பா தம்பி கோவணத்தினியா?
அண்ணா தங்கையாரு கண்டகினார் பெரிய நாவே. அண்ணா தங்கையாரு கண்டகினார் பெரிய நாவே.
அண்ணா தங்கையாரோ கண்டகீனா பெரியனாவே.
அண்ணா தலைமையில் பாலிக்கு மன்னா பெரிய நாவே.
அண்ணா தலைமே பாலிக்கும் அண்ணா பெரியனாவே.
நம்ம உத்தமைய கண்டகினார் பெரிய நாவே.
அண்ணா கற்பலியா கண்டகீனா பெரியனாவே.
அண்ணா கற்பலைய கண்டகினார் பெரிய நாவே.
அண்ணா கற்பலியா கண்டகீனா பெரியனாவே.
அண்ணா கையேற்காலிக்கு மன்னா பெரிய நாவே.
அண்ணா கையில பாலிக்கும் அண்ணா பெரியனாவே.
அண்ணா
அண்ணா இந்த பாலகன்.
அண்ணா இந்த பாலகன் நம்ம தங்கையார் கல்யாணம் கூட இருந்திருக்கான்.
ஆ ஆ ஆ
என் மகனுக்கு பதவி வேணும் அண்ணா, தங்க வேணும்ண்ணா.
தம்பி, இதை தெரிவிப்பதை கேளப்பா.
ஆ சொல்லுங்க அண்ணா.
தம்பி,
நம்ம வீட்டுல.
அங்க இருக்குது பாரு தொங்கிட்டு. தெரியுதா? இளநீ இருக்குல்ல, ரெண்டு இளநீ.
தம்பி கோமலத்தினையா, அந்த தட்டனானவன் நம்ம
சொல்லுங்க அண்ணா. ஆ
திண்டுக்கல்லுக்கு மேற்கு, காவேரிக்கும் தெற்கு, இல்லத்திற்கும் மேற்கு, காவேரிக்கும் மதுரைக்கும் மேற்கு கிழக்கு நமக்கு பாரிக்காவில் எழுதி கொடுத்து செப்புக்கோட்டை அடித்து வேலி போட்டு கொடுத்திருக்கிறான் அந்த சிவசோழராஜன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த சிவசோழராஜனுக்கு பொன்னளக்க பொன்மரக்கால் எடுத்துக்கொண்டார் என்று தெரிவிக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆசாரி முகத்தை பார்க்காவிட்டாலும் அந்த சிவசோழராஜன் முகத்தை பார்க்க வேண்டும் அல்லவா தம்பி கோமலத்தினையா?
மூணாவது வந்து பெருசா இருக்கும். ஆமா தானே?
கண் போட்ட மேல
ஒண்ணு பெருசா இருக்கு.
அண்ணா இருந்தாலும் நம்ம கோட்டையை வண்ண வண்ணமாக இருந்து அவன் சொன்னாங்க சும்மா வேணுமண்ணா.
தெரிவிக்கணுமா தம்பி கோமலத்தினையா? ஆ ஆ ஆ ஆ அப்படியே நல்லா வேணுமா தம்பி கோமலத்தினியா? நீ சிமாதானம் சார்.
அப்படியே ஆகுமண்ணா.
அப்ப ஆசாரியார
பெருசு ரெண்டு ஒண்ணு.
அந்த சிமாதான நிலையே சிமாதான நிலை தீரன் கொண்டாண்டவர் தான் கம்மாள நிதியினாலே தீங்குகள் வருகும் என்றே இங்கு வந்த கம்மாளனை கூப்பிட்டு கலந்துரை செய்கின்றாரே.
அமலக்கே
ஆ
அமலக்கே அருத்துரா கேட்கும் போது மம்மாளன் பணிந்து கொள்வார்.
ஆ
சுத்ததா பொன்னனக்கு ராஜனுக்குத்தான் சுத்தமாய் தேவபாதம் கொஞ்சியே பணிந்து போட்டி.
ஆ ஆ
அடுத்ததுதான் நாளை இருந்து அப்புறம் போறேன் சுவாமி.
ஐயா ஆசாரியார, நீ யார் என்று எனக்கு விவரம் புரியும்படியா தெரிவிக்க வேண்டுமாப்பா ஆசாரியார?
சாமி ஆண்டவரே, நான் உறையூர் சிவசோழராஜனுக்கு பொன்னளக்க பொன்மலத்தால் மீதுவிட்டு மாயனூர் மகளத்துடன் ஆசாரி 12,000 திரவியம் என் மாமனிடம் அனுப்பி வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கண் புஷ்பரேணையாகனதால் அவருக்கு மரக்கால் வேலையை செய்ய முடியாத நம்மால் என்னிடம் அனுப்பி வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் நான் அந்த உறையூர் சிவசோழராஜனுக்கு ஒரு மரக்கால் அடித்துக் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
ஆனால் தாங்கள் அரண்மனைக்கு வரும்போது பொழுதோ இறங்கிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராத்திரி 10 நாளைக்கு மட்டும் தாங்கள் அரண்மனையில் தங்கிவிட்டு போகிறேன். இதோ இந்த மரக்காலை தருகிறேன், உங்களிடம் வாங்கி வைத்திருங்கள். நான் விடுந்தது வாங்கி கொண்டு போகிறேன் சாமி.
அப்படியே வாங்கி கொடுத்து வாங்கிய மரக்கால் தானே, வாங்கிய மரக்கால் தானே மனதனே கொழுந்து மேவி அவர் பாங்குடன் கொண்டு வந்து பதனமாக வைக்கும் போது அப்ப சம்பளம்.